ஹல்லேலூயா. தனிமையின் பாதையில் தகப்பனே உன் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. தனிமையின் பாதையில் தகப்பனே உன் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. ஆ, எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், ஆ, எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா. தனிமையின் பாதையில் தகப்பனே உன் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்லுகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க வருத்தத்தோடு, கண்ணீரோடு, கவலையோடு நீங்க எந்த சூழ்நிலையில் காணப்பட்டாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கவலைகளை போக்கக்கூடியவராக இருக்கிறார். நானே உன் பரிகாரியான கர்த்தர் சொல்கிறார். அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவராக இருக்கிறார். நம்ம பாவம் இந்த சேத்துல அப்படியே மூழ்கி போகாதபடி நம்ம பாவ சேத்திலிருந்து நம்மளுக்கு மறுவாழ்வு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இங்க வந்திருக்கிற நாங்க எல்லாரும் ஒரு காலத்தில் பாவ சேத்துல தான் இருந்தோம். எங்களை தூக்கி விட யாரும் இல்லை. எங்களை கேலி கிண்டல் எப்படியாவது செய்து எங்களை பரியாசம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஆனாலும் எங்களை பாவங்களை மன்னித்து என் இயேசு உங்க வாழ்க்கையிலே உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவராக இருக்கிறார். இயேசு சொல்லுகிறார், நானே நல் மேய்ப்பனா இருக்கிறேன் என்று. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாதவராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். கர்த்தரை தேடும் போது உங்களுக்கு ஆசீர்வாதம் பெருகும். பிரியமானவர்களே, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கை கூட பாவ வாழ்க்கையிலே, இருளான வாழ்க்கையிலே, நாங்கள் இருட்டு அந்த வாழ்க்கையில சூழ்ந்து கொண்டிருந்தது. ஆண்டவராக இயேசு எங்கள் வாழ்க்கையிலே, எங்கள் இருதயத்தில் வந்தார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இருதயத்தை அவருக்கு ஒப்பு கொடுத்து நாங்கள் இதோ வாசல்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு அவன் இருதய கதவை திறப்பான், அவனுக்குள் நான் வாசல். உங்க இருதயத்துல ஏசப்பா வந்துட்டார்னா பாவம், சாபம், வியாதி எல்லாம் ஓடி போகும் பிரியமானவர்களே. இயேசு உங்கள் இருதயத்தில் இருக்கிறார். அதே உங்கள் இருதயத்தில் இருக்கிறவர் உங்கள் இல்லத்திலே இருப்பார், உங்கள் வாழ்க்கையிலே இருப்பார், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதிர்காலங்கள் அவர் கரத்திலே இருக்கிறது பிரியமானவர்களே. இயேசுவை நீ நோக்கி பார்க்கும்போது இயேசு உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஐஸ்வர்யவான்கள் நல்ல ஒரு சுகபோகமா இருப்பான். ஆனா அவன் எதிர்க்க லாசரு என்று அவன் வியாதியில காணப்பட்டான். அவனுக்கு ஒரு உதவி செய்ய அவனால முடியல. இவனுங்க ரொம்ப ஆடம்பரமா இருந்தாங்க. ஒரு நாள் அந்த ஐஸ்வர்யவான் மரித்தான், இந்த லாசருவும் மரித்தான் பிரியமானவர்களே. லாசரு பரலோகத்தில் ஆபிரகாம் மடியில் இருக்கும்போது இவன் ஐஸ்வர்யவான் வந்து நரகத்தில் இருக்கிறான் பிரியமானவர்களே. அவன் நாக்கு வறண்டு லாசரு மடியிலே, ஆபிரகாம் மடியில லாசரு படுக்கும் போது ஒரு துளி தண்ணி வாயில கிடைக்குமா எதிர்பார்த்து கொண்டிருந்தான் பிரியமானவர்களே. அந்த ஐஸ்வர்யவான் சொல்றான், இதோ என் சகோதரர்கள் 4 பேர் இருக்கிறாங்க, அவங்களை சத்தியத்தை சொல்லி ஒரு அனுப்ப வேண்டியதானேன்றாங்க. இல்ல, அங்க இருக்கிறவங்க சத்தியத்தை சொல்லுவாங்க, அவர்களுக்கு கேட்கட்டும்.
யாரும் தெரியல. சார் ஐயா போதும் போதும், 5 நிமிஷம் ஏறிச்சு.
அதே போலதான் இந்த நேரத்தில் இந்த பகுதி வாழ்கிற மக்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முதலை கட்டளையிடுவாராக.
ஃபுல்லாச்சுன்னா அப்புறம் 2 நிமிஷம் லோடு ஃபுல்லாச்சுன்னா எடுங்க.
நீ பாவத்திலே